ஆன்மா எதை பற்றி கொண்டது? கடந்த 2 தினங்கள் 2 வாரங்களிலே 20 பதிக பாடல்கள் நீத்தல் எடுத்து உரைத்தார். அந்த 20 பாடல்களில் இருந்து எல்லாம் இறைவன் நமக்கு குருவின் மூலியமாக நமக்கு என்ன தந்து அருள் இருக்கிறான், இந்த 21லிருந்து 30 வரை நம்மளுடைய நிலை என்ன, இந்த 20 பாடல்கள் இந்த 2 வாரங்களாக நாம் கேட்டதனுடைய பயன் எதை நாம் விட்டு இருக்கிறோம். நீத்தல் விண்ணப்பம் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த நீத்தல் விண்ணப்பத்தை பற்றி அடியேன் சிறிதளவு அந்த நீத்தல் விண்ணப்பத்தினுடைய தலைப்புகளை அன்று நாம் எடுத்து உரைத்தோம். நீத்தல் செய்ய வேண்டும் என்று சொன்னால் முதலிலே நம் மனதிலே அகத்திலே இருக்கக்கூடிய அழுக்குகளை நாம் நீத்தல் செய்ய வேண்டும்.
அரோகரா.
அந்த மனதிலே இருக்கக்கூடிய அழுக்குகளை நீக்கல் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஏற்றவாறு நம்ம ஏனால் உத்தரகோச மங்கை இறைவன் இறைவியும் கலந்த அந்த திருத்தலம், நம்ம அந்த திருத்தலம் நம்ம அப்பா கிட்ட மட்டும் தனியா கேட்கறத விட அப்பாவும் அம்மாவும் கலந்த திருத்தலத்துல போய் கேட்டா இந்த பக்குவம் ஏதாவது கொஞ்சமா உத்தரகோச மங்கையில சென்று மணிவாசகர் பதிகத்தை நமக்கு தந்திருக்கிறார்.
அரகரா, அரகரா. சிறப்பு, சிறப்பு, சிறப்பு.
அப்படி இந்த உத்தரகோச 50 பாடல்களாக நமக்கு அமையப்பட்டு அந்த 50 பாடல்களையும் எதையெல்லாம் நீக்க வேண்டும் என்று அது நமக்கு கொடுக்கப்பட்டு கடையவனே என்று ஆரம்பித்து கடையவனே என்று முடியும் பதிகம் இந்த உத்தரகோச மங்கை பதிகம். இப்படி இந்த 50 பாடல்கள் நமக்கு வெகு சிறப்பாக பொருளை இங்கே எடுத்து உரைக்கப்பட்டு இந்த அற்புதமான ஒரு வாரமாக மணிவாசகர் நமக்கு தந்தருள்வார். மிக அற்புதமான இந்த வாரத்தில் இறைவனுடைய கருணையும் குருவினுடைய அருளையும் பெறுவதற்கான வழி யாது, எப்படி இந்த உலக வாழ்க்கையில் சிக்கி சின்னாபின்னமாக மாற்றிக் கொண்டிருக்கிறோம். எதை தேட வேண்டுமோ அதை தேடாமல், எவையெல்லாம் தேடாமல் இருக்க வேண்டுமோ அதை தேடி தேடி ஓடுகின்ற இந்த மனம், தேடி தேடி ஓடுகின்ற இந்த தேகம், இவையெல்லாம் தேடி இவ்வளவு நாள் தேடி அது அடைந்ததனுடைய பலன் என்ன என்றெல்லாம் நாம் பார்ப்போம் என்று சொன்னால் இந்த நீத்தல் விண்ணப்பம் மிக அழகாக நமக்கு கற்றுக் கொடுத்தது. எதையெல்லாம் தேடி ஓடுகின்ற பொழுது என்ன உனக்கு நடந்தது, என்ன அதன் பலனாக கிடைத்தது, அதைத்தான் விவரமாக நம்மளுடைய முருகனையா அவர்கள் 20 பாடல்களையும் சொல்லக்கூடிய உட்பொருளை பரம்பொருளை உணரத்தக்க வகையிலே 21வது பாடலிலிருந்து 30 பாடல்கள் வரை நமக்கு இன்றும் எழுந்து எல்லோரும் சற்று 21லிருந்து 30 பாடல்களை கொஞ்சம் ஆழ்ந்து கேளுங்கள். இந்த பாடல் முடிவிலே முருகனையா சில கேள்விகள்லாம் உங்களிடம் கேட்க போகிறார்.
அரோகரா.
ஆனால் நீங்கள் எல்லாம் அதை பதில் சொல்வதற்கு அதை முழுமையாக கேட்டால்தான் அதை பதிலை சொல்ல முடியும். இங்கே மேலோட்டமாக உட்கார்ந்தால் அந்த பதிலை சொல்ல முடியாது. ஆனால் யாருக்கு அந்த கேள்வி வரும் என்று தெரியவில்லை. ஆனால் இந்த 21லிருந்து 30 வரை முழுமையாக முடித்த பின் முருகனையா அவர்கள் கேள்விகளை கேட்பதற்கு தயாராக இருக்கிறார் என்று சொல்லி முருகனையாவை அழைப்போம். அவருக்குள்ளே எழுந்தருளி இந்த உத்தரகோசமங்கையிலே அருளப்பட்ட நீத்தல் விண்ணப்பம் 10 பாடல்கள் இன்று என்ன நமக்கு கற்றுத்தரப்போகிறது. நமசிவாய. திருச்சிற்றம்பலம்.
சிறப்பு.
உருகா நின்ற உண்மையினே நின்ற உண்மையினே ஆனை வெம்போய் குறுந்துரு அப்படின்றார். உன் என்வினையும் என்னுடைய உடம்பையும் என்னுடைய எலும்புகளை எல்லாம் பண்ணுகின்ற நீ அப்படி சொல்றது. அதுதான் ஓர் நாமம் ஓர் உருவம் ஒன்றும் இல்லாக்கு அப்படின்ற எதுவும் இல்ல அவனுக்கு, ஒன்றும் இல்லாக்கு அப்படின்ற எதுவும் இல்ல அவனை கண்டுபிடிக்க முடியாது முடியாதவன் அப்படின்னு இந்த பாடல்.
சிறப்பப்பா.
பெற்றது கொண்ட பிழையே பெருக்கி சுருக்கும் அன்பின் பெற்றடியேனை விடுதி கண்டாய் விடிலோ கெடுவே மற்றடியே தன்னை தாங்குனர் இல்லை என் வாழ்முதலே குற்றடியேன் மிக தேறி நின்றேன் எனக்குள்ளவனே. பெற்றது கொண்டு பிழையை பெருக்கி. பெற்றதுன்னா என்ன? உலகம் வந்து நமக்கு கிடைத்தது பூரா கடவுள் கொடுத்தது பூரா பெற்றதுதான்.
அரோகரா.
கை கால் மெய் எல்லாமே உடம்பு நல்லா இருக்குது. கணவர்கள் குழந்தைகள் பாக்கியம் பேர குழந்தைங்க அப்படிலாம் எல்லாமே இருக்குது. பெற்றது நாம் இறைவனோட பெற்றுக்கொண்டோம். ஆனால் என்ன பண்றோம்? பிழையே பெருக்கி பிழையை தான் அதிகமாக செய்கிறோம். இறைவனை நினைக்காத பிழைகளை நிறைய செய்து கொண்டிருக்கிறோம். சுருக்கும் அன்பி, அன்பை சுருக்கிறோம். அன்பு எல்லாத்தையும் இருக்கணும். அன்பை தான் சிவம், சிவன் தான் கடவுளே அப்படின்னு சொல்றோம். அன்பை சுருக்கி நாம் பிழையை பெருக்கிறோம். பெற்றடியேனை அது வீணா போன என்ன விட்டுடாத. அதாவது சொல்றாரு, பிழையை பெருக்கி, பிழைகளை அதிகமாக பெருக்கி அன்பை சுருக்கி இருக்கின்ற என்னை, வெற்றடியனாக இருக்கின்ற என்னை விட்டு விடாதே எம்பெருமானே. விடிலோ கெடுவேன், என்னை விட்டுட்டா நான் கெட்டே போயிடுவேன். மத்தடியேன் தன்னை தானே விடுதி என் மாத்தடக்கை கொல்லல் நல்வேரியாய் புலன் என் கண் மொய்க்கும் நெய் நன்னை ஏறும் வேணவே. புலன்கள் நின்கண் போதலுட்டாய், என்னுடைய ஐம்புலன்களும் உன்னுடைய பாத சிந்தையிலே போக முடியாத தடுத்துக் கொண்டிருக்கிறது. உலக விஷயங்களிலே ஆடி போயிருக்கிறேன் நான். உள்ளனவே நிற்க, உண்மையானவைகள் எல்லாம் இருக்க செய்யும் போது இல்லன செய்யும், உண்மை இல்லாதவற்றையெல்லாம் தேவையில்லாத செஞ்சிருக்கிறேன். உலக மயக்கத்திலேயே இருக்கிறேன் நானு. மயக்கத்தில் மைய தொழில மயக்கத்தையோ ஆரவாரத்தையும் உடைய நான் வெள்ளனை தூய்மை இல்லாதவன்.